Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்ட நடப்பு கல்வியாண்டில் 220 தினங்கள் பள்ளி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டன. இதற்கு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தது. பணி சுமையை குறைக்கும் வகையில் வேலை நாட்களை குறைக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறைக்கு வேண்டுகோள் வைத்தன. அவர்களின் கோரிக்கைகள் வேண்டுகோளை ஏற்று கற்றல் கற்பித்தல் தேர்வுகள் உள்பட பணிகளுக்கு 210 வேலை நாட்கள் தற்போது நிர்ணயம் செய்யப்பட்டு இருப்பதாகவும் ஆசிரியர்களின் பயிற்சிக்கு 10 நாட்கள் ஒதுக்கப்பட்டு இருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாக விவசாயத்துக்கு பயன் தரக்கூடிய ஏரி குளங்களை தூர்வாரி தயார் நிலைப்படுத்துவதுடன் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் தமிழக அரசு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அதன்படி முதல் கட்டமாக 5000 சிறுபான ஏரி குளங்கள் தூர்வாரப்படுகின்றன. அதற்காக தமிழ்நாடு அரசு ரூபாய் 500 கோடியை ஒதுக்கியிருக்கிறது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் நேற்று உடல்நலக்குறைவால் காலமானார். வெள்ளையன் மறைவுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். கொல்கத்தா பெண் டாக்டர் கொலைக்கு நீதி கேட்டு போராடி வரும் ஜூனியர் டாக்டர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்த நிலையில் போராட்டம் தொடரும் என டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. சில இடங்களில் இணையதளம் முடக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் இன்று நேருக்கு நேர் விவாதத்தில் கலந்து கொண்டு பேசினர். அப்போது கமலா ஹாரிஸ், ட்ரம்ப் ஆட்சிக்கால தவறுகளை சரி செய்யவே 4 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ட்ரம்ப் சீனாவிற்கு அமெரிக்காவை விற்றுவிட்டார். கோடீஸ்வரர்களுக்கு, மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரி சலுகை வழங்கினார். பொருளாதாரம் குறித்து அவருக்கு எந்த திட்டமும் இல்லை. டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கருக்கலைப்பு தடையை அமல்படுத்துவார் என குற்றம் சாட்டினார். அதே வேளையில் டொனால்டு ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் ஒரு கம்யூனிஸ்ட், அவரிடம் எந்த திட்டமும் இல்லை. நமது பொருளாதாரத்தை கமலா சீர்குலைத்து விட்டார். அமெரிக்கா தற்போது செல்லும் பாதையில் தொடர்ந்து பயணித்தால் 3ஆம் உலகப் போர் உருவாகும். இஸ்ரேலை வெறுக்கிறார். அந்த பிராந்தியத்தில் உள்ள அரபு மக்களையும் கமலா ஹாரிஸ் வெறுக்கிறார். நான் அதிபராக இருந்திருந்தால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் இந்த நிலைக்கு சென்றிருக்காது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வந்திருப்பேன் என்றார். விராட் கோலியின் சிந்தனை மற்றும் செயல்கள் அப்படியே ஆஸ்திரேலியர்களை போன்று இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் என ஆஸ்திரேலிய நட்சத்திர வீரர் சுமித் தெரிவித்துள்ளார்.